So hi guys, welcome to game Tamil. So இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டரோட பார்ட் ஃபோர் தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், இந்த பாட்டும் அடுத்த பாட்டும். ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ் கைஸ். கிறிஸ்மஸ்னால் என்ன பண்ணலாம் எனக்கு தெரியல, வேறு கேமு கிடைக்கல. அதனால் இதே சரி இதே பண்ணி விட்ருவோம், இதை விட்டால் வேறு கேமு த இல்லைன்ட்டு தான் இதே பண்ணிட்டேன். ஐயோ ஆ ஓகே கைஸ், இந்த வீடியோ என்னென்னா நம்ம வந்து யார்கிட்டையுமே காசு வாங்க போகிறதில்ல. ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ்னால எல்லோரும் ஃப்ரீயாகவே நம்ம கடையில் ப்ளே பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கம்மியெல்லாம் காசு கொடுத்தாங்கன்னா நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அதனால் நான் விட்டுருவேன் கைஸ். ஏன்னா அந்த காசு கொடுக்காம ஒரு சில பேர் போவாங்க, அவங்கள போயிட்டு வாங்கன்ட்டு நான் விட்டுருவேன். ஏன்னா அவங்கள்ட்டே காசு இருக்காதுங்க, பாவங்க. காசு இருந்தாலும் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அன்றைக்கி வந்து இது கிறிஸ்மஸ்னால எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டுன்ட்டு நம்ம கடையில் ஒரு ஸ்பெஷல் கைஸ், ஸ்பெஷலான ஒரு ஆஃபர். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வரலாம் கைஸ் கடைக்கு. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் கேம் ப்ளே பண்ணலாம், ஃப்ரீ தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கடையை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஒன்றும் பெருசாக இல்லை, போனதில் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் இடம் வாங்கியிருக்கேன். அந்த சைடு இடத்துல இன்னும் கொஞ்சம் மாற்ற போகிறோம். ஓகே டி டி என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? ஐயோ ஐயோ ஏங்க எனக்கு எதுவும் சொல்கிறது தெரிலங்க. இன்டர்நெட் கேஃபே சிமுலேட்டர் இல்லைங்க இது, பக் கேஃப்டே சி கேஃப்டேன்ற cafe simulator, bug cafe simulator. ஐயோ என்னங்க டக்குன்னு மேலே போயிட்டான். ஓகே, அவ்வளோ பலசாலியாக இருப்பாங்க அவன். பக்குலாம் சொல்ல முடியாது. என்ன ஏதோ உளறிக்கி இருக்கேங்க. ம் எதுவும் சொல்கிறதுக்குல கதவை திறப்போம். ஏ என்னடா அது? டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? போர்டை இங்கே தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. ஐயோ ஐயோ அரே அட சட்டி தலையனுங்களா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஒருவேளை இவன் வந்துருப்பானோ நம்ம கடைக்கு? இருக்குங்க, பிளாக் ஸ்பேரோ வந்திருப்பாங்க நம்ம கடைக்கு. டே டே கடைக்கு வந்தால் எவனாவது இது பண்ணி வச்சிருப்பானா? இவன் அவன் தாங்க தூக்கிட்டு போகலான்னு பார்த்துருப்பான், அவன் தூக்க முடியாதனால விட்டுருப்பான் அப்படியே. டே விட்டுருப்பான். அதான் அவனாக தான் இருக்கும், அவனை தவிர வேறு யாரும் நம்ம கடைக்கு வந்து தூக்குவா? என்ன தைரியம் பாருங்க. டே டே அடுத்த தடவை வாடா உன்னை நான் முடிச்சு விட்ருவோம்டா, இருடா. ஓகே இது ஓகே, நோ ப்ராப்ளம். இது இங்கே இருக்கட்டும், இது இங்கே வச்சிடலாம், கொஞ்சம் இடம் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே ஜி என்னடா அரே ஐயோ இந்த ஆடு வேற கடுப்பை கிளப்பி இருக்கு. ஓகே உங்களோட விளக்குமா இருக்கணும். ப்ரூம் ஸ்டிக், ப்ரூம் ஸ்டிக் இங்கே அந்த இந்த இடம் தாங்க நான் வாங்கினேன், எதுவும் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடம் தான் வாங்கியிருக்கேன். ஓகே நான் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு ஆர்கேட் மிஷினாக இங்கேயே கொண்டு வந்து வச்சிடலாம். அது மாதிரி இது ப்ரூம் ப்ரூம் தானா இது பேர்? நான் பார்த்துக்கிறேன். ப்ரூம், நம்ம ப்ரூம் ஸ்டிக்கு ஸ்டிக் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ கடை ரொம்ப நஷ்டமாக போகுதே. ஃபைனே இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்குது. நான் என்ன பண்ணுறது? என்கிட்ட வெறும் நூறு டாலர் கூட இல்லை போனதில். கஷ்டப்பட்டு எப்படியோ முடித்தோம். பாதி ஃபைனை கட்டிட்டோம். இன்னும் இன்னும் நிறையா ஃபைன் இருக்குது. அவன் காசு கொடுக்காம போகிறாங்க. காசு லேட்டாக வருது. அதனால் எனக்கு என்ன தெரியுமாங்க? நான் அன்ஃபேர் அட்டாக்குன்னு போட்டு ஃபைனை போட்டு தள்ளிட்டானுங்க இந்த வீடியோலேயே. பாதி இதை பே பண்ணலான்னு நினச்சேன், முடியலை. அதனால் ஆஃப்லைன்லேயே பாதியை விளாண்டுட்டேன். ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க, ஆஃப்லைனில் பாதி விளாண்டுட்டேங்க. ஏன்னா நிறைய ஃபைன் போட்டிருந்தானுங்க. அதுக்கப்புறமே நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட ஃபைனுங்க. ஏங்க இங்கே பாரு, நாற்பத்தி ரெண்டாயிரங்க. எவனுக்குமே இது வரைக்கும் இந்த கேம் விளாண்ட எவனுக்கு வந்திருக்குமான்னு தெரியலை. ஐயோ ஏங்க, நான் அதுக்கே ரொம்ப நேரம் இது பண்ணிக்கினேன். ஆனால் நேற்றோட முடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போனேங்க. இப்போ வந்து பார்த்தா இங்கே பாருங்க, அட பிளாக் ஸ்பேரோ தாங்க வந்திருப்பான். ஏன்டா டேய், கடைக்கு வரந்தா ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டியாடா? இங்கே பாருங்க எப்படி பண்ணி வச்சுருக்கான் கடையவே. அவன் தான் பீஸாலாம் நிறையா திம்மான், சாப்பிட்டுட்டு அப்படி இங்கே போட்டு போயிட்டான். ம் கைஸ், நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவன் கமெண்ட்டில் போய் கேளுங்க பிளாக் ஸ்பேரோட்ட. அவன் நியூ வீடியோ ஒரு மைண்ட் கிராஃப்ட் வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பான், அதை போய் கேளுங்க. ஏன்டா கிங் கேமிங் இது பிசி ஷாப்லேருந்து நீ பிசி சி பிசின்றே ஆர்கேட் மிஷின்லாம் ஏன்டா தூக்கிட்டு போனான்னு கேளுங்க. நீங்கள் கன்ஃபார்ம் கேட்கணுங்க கைஸ். ஒரு அஞ்சு பேராவது கேளுங்க, அப்போ தான் அவனுக்கு புத்தி வரும். அவன் சேனல் லிங்க் வந்து இதுக்காண்டியே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், போய் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அவன் நல்ல நல்ல கண்டென்ட்டாக பண்ணுறான். அவனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். Okay, no problem. இதை ஏன் சுற்றி ஐயோ எங்கள் இது கூட்டுறதே எனக்கு கடுப்பாகுங்க. எனக்கு நீங்கள் பாருங்க, நான் கேம் பற்றி பேசலாம், சரி இன்ட்ரெஸ்ட்டாக கேமை கொண்டு போகலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கினேன். ஆனால் நீங்கள் பாருங்கள், இது இப்போ இப்படிலாம் பண்ணால் எப்படிங்க? இதுக்கு மேலெலாம் சம்பவம் இப்போ நடக்குங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்கும்னு. ஆனால் இந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்ணுவான்னு தெரில. பார்த்தீங்களாங்க, அவன் வந்தவொடனே அவன் தூக்கிட்டு போக தான் பார்த்துருப்பாங்க. ஏய்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னா, நீ போங்க பிளாக் ஸ்பேரோட்டோ நியூ வீடியோவில் போய் ஒய் you are தீஃபிங் நான் தீஃபிங் ஐயோ இப்போ எதுக்கு நான் தீஃப் தீஃபிங் இங்கு ஏ நான் ஏதோ சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்ஸ் வெயிட் பண்ணுங்க. நீ இப்போ என்ன கேட்குற? அப்படியே அதை நான் யோசிக்கிறேன் என்ன கேட்கலாம். அதுக்குள்ள அப்படியே அப்படியே பாதி அப்படியே அப்படியே கேமை முடிச்சு விட்டுடலாம். ஏன்னா ரெண்டுமே நடக்கும், நல்லது. இதை வந்து நம்ம இதை இங்கே ஜன்னல் கிட்ட போட்டுக்கலாம். ஆ okay okay headset. So ஆ நீ அப்படியே போய் கேளுங்க கைஸ். ஏ இது ரெண்டு ஹெட்செட்டா? அடே எதுக்குடா இது பக்கா இல்லை நான் தான் வாங்கிட்டேன், நஷ்டமாகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது விற்றுருவோம். கைஸ் நீங்கள் என்ன போய் கேட்குறீங்கன்னா, why you are இல்லீகலில் illegally entered Kings P C centre P C centre. Why you are entered illegally in Kings P C centre is? எப்படி பத்து நிமிஷம் யோசிச்சிருக்கேங்க. சரி, பத்து நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷமாக யோசிச்சிருக்கேன். இதுக்காண்டியே நீங்கள் பண்ணணுங்க. போய் கமெண்ட் பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு பேராவது பண்ணுங்க போதுங்க. ஏன்னா அவன்கிட்ட கேட்கணுங்க. பத்தாவதுக்கு ரெபல் கேமிங் வேறு சேர்ந்துக்கிட்டாங்க. அவரும் கூட வந்திருக்க மாட்டார், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் பிளாக் ஸ்பேரோ. ஆனால் சும்மா விடக்கூடாதுங்க. கமெண்ட்டை போய் தெரிக்க விடுங்க அவனை. ஓகே, நாலு பிசி இருக்குங்க. ஓ நோ, ஓகே, இந்த இடத்துக்கு நம்ம காசு கட்டணுமாடா? டீ என்னடா எல்லாத்துக்கும் காசு வேணுன்றாங்க. இது இடத்துக்கு இது கொடுக்கணும், செஃப்புக்கு இது கொடுக்கணும். ஐயோ unfair bill, so electricity bill, internet bill, எங்க நிறையா பில்லு இருக்குங்க. ஐயோ எப்படி கட்ட போகிறேன்னு தெரிலையேங்க. மொத்தம் இன்றைக்கி எவ்வளோ தேவைப்படும்? இருங்க, ஃபஸ்ட்டு போய் பிசி ஆன் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை விற்றுருவோம். இந்த ஹெட்செட்டை வித்துடுறா. ஆ அட என்னடா விற்க முடியல. ஆ இஸ் போன வீட்டில் எல்லாத்தையும் விற்றுட்டு தான் அந்த இது வாங்கணும். ஆர்கேடனா கொஞ்சம் லாபம் அதிகமாகவே கொடுக்குதுங்க. ஓப்பன் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு நம்ம ஷாப்பை. ஓகே, இன்றைக்கி நம்மளுக்கு எவ்வளோ லாபம் வரப்போகுதுன்னு தெரில. கடவுளே, இன்றைக்கி நம்மளுக்கு சி எனக்கு இன்றைக்கி நிறைய வியாபாரம் ஆகணும். பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிங்கன்னா நிறைய வியாபாரம் ஆகுங்க. ப்ளீஸுங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பேசும்போதே வச்சு கேம் விளாடும் போதே கொடுத்தேன், எல்லாம் டெலிட் ஆயிடுச்சுங்க. நாய்ஸ் அதிகமாக கேட்குது. இப்போயும் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மைக்கு ஒர்க் ஆகலை, அதனால தான். ஓகே, எவ்வளோ? அறுநூற்றி என்னடா அது? ஏங்க அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணுங்க. இந்த இது குவாலிட்டி அதிகமாக ஏன் வைக்கிறேன்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ ப்ரோ என்னென்னா நான் குவாலிட்டி அதிகமாக வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணேன்னா, ஸோ குவாலிட்டி கம்மியாக வச்சு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. நான் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது. இதே நான் அதிகமாகலாம் வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணேன்னா அது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிரும். அப்புறம் வீடியோவும் போட முடியாது. அதனால தான் நான் பாதி நேரம் வீடியோ போட மாட்டேன். ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா நான் வீடியோ ஃபோச்சி ஃபோனே நோண்ட முடியாதுங்க. ஃபோன் எதுவுமே பார்க்க முடியாது. மொபைல் அப்படியே வச்சிருப்பேன், இல்லை சார்ஜ் போட்டிருப்பேன். அதனால தான் எனக்கு பிடிக்கல, அதனால விட்டுட்டேன். சரி, அதனால தான் நான் பதினாலு வீடியோ போடல. இப்போ வந்து சரி இப்படியே விட்டால் நாசமாக போயிடும் சேனலு. இதுக்கப்புறமா டெய்லியும் வீடியோ போடுவோம், நம்மளுக்கு தான் லீவு தானே. அதனால சும்மா இருக்க டயத்தில் ஃபுல்லாக கேம் விளாண்டு அப்படியே மொத்தமாக எக்ஸ்போர்ட் பண்ணிடலான்னு பார்த்தா அதுவும் முடியலைங்க. ஒவ்வொரு வீடியோவாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணோம். இருந்தாலும் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுவேன்டா, தனித்தனியாக பண்ணுவேன்டா. ஏன்னா நம்ம டெய்லியும் வீடியோ போடுறது கன்ஃபார்முங்க. ஏன்னா இன்றைக்கி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இல்லைங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு இது ரெண்டு வீடியோ போடுறேன். போன நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் ரெண்டு வீடியோ கன்ஃபார்ம் போட்டுருவேன்னு, போடலை. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி ரெண்டு வீடியோ போடுவேன், இல்லை நாளைக்கு டெய்லி வீடியோ போடணும் என் சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்கன்னு. அப்பயும் போடல.
எல்லாத்துக்கும் காரணம் என் மேலே தான் தப்பு. நான் ஒரு கிரியேட்டராக நல்ல வீடியோ எடுத்து போடல, என் மேலே தாங்க தப்பு. ஓகே, இங்கே பாருங்க, ஃபைனை போட்டு குமிச்சு வச்சுருக்கானுங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஏ, இன்னும் ஒரு ரூபா குறையுதா? அடங் ஏங்க ஒரு ரூபா குறையுதுங்க. டேய் காசு கொடுத்துட்டு போடா. இல்லை கேட்கக்கூடாது, வேணாம்டா போடா. ஐயோ இன்னைக்கு வேறு கிறிஸ்மஸ் ஆஃபர். ஆ கொடுத்துட்டாங்க. ஆஹா நல்லாடுறா. ஏதாவது பாட்டு பாடி காப்பிரைட் வந்துட போகுது, அது வேறு பயமாக இருக்குது எனக்கு. டேய் கிளிக் பண்ணுறா. ஆ ஓகேங்க கொடுத்தாச்சு. ஏய் இன்னும் நாலு தான், நாலே நாலு தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் மொத்த ஃபைனே கட்டுறோம் நம்ம. ஓகே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஓகே அதில் வரட்டும் பொறுமையாக. எக்ஸிட். அட போடாக்கிட்டு இவனை கம்ப்யூட்டர் பார்க்கல என் கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க. எனக்கு இதுக்காண்டியாவது லைக் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க. கம்ப்யூட்டர் எவ்வளோ நேரம் பார்த்துருக்கேன். ஐயோ இந்த ஷாப் ஆரம்பிச்சாலேருந்து எனக்கு கண்ணு வலி வந்துருச்சுங்க. ஓகே காசு கொடுக்க வேணாம், நீங்களாம் போங்க. காசு ஏன் கொடுக்குறீங்க? போங்க, ஜாலியாக போங்க. நீங்கள் நான் உங்களை யார்கிட்டயா ஏங்க நீங்களே சொல்லுங்கள், நான் யார்கிட்டயாவது காசு கொடுன்னு கேட்டேனா? அது ஒருத்தவன்ட்ட கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் அவனா கொடுத்தது, அதை நான் எதுவும் பண்ண முடியாது. ஸோ காசு கொடுக்காம போகிறவங்கள தான் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். பட் நாய்ஸ் நிறைய கேட்கும்னு எனக்கே தெரியுதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ ஏங்க ஏ டே டே திருடேன் திருடேன் திருட்டு நாய் திருட்டு நாய் தூக்கிட்டு போ, பொறுமையாக தூக்கிட்டு போ, நோ ப்ராப்ளம்டா. இவன் என்ன தூக்குவான்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த சைடு ஆர்கேட் மிஷின் வச்சுருந்தோமா, அதில் ஒரு இதை தூக்கிட்டு வருவான். வரட்டும் வரட்டும். எடுத்துட்டியாடா? வாடா வாடா அடி வாங்கு. ஆ ஆயிட்டியா? அவ்வளோதான். ம் இப்போ இதை இங்கிட்டு போட்டோமா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எனக்கு தான் தெரியும். இங்கே பாருங்கள், green dream nine two nine two ஒன்னா அது என்ன அது நைன் ஃபிஃப்டி ஒன். எங்கள் இது இங்கே இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருந்தே தூக்கிட்டு போயிருக்காங்க. என்னடி அதான் எனக்கு ஒரு சந்தேகங்க, இவ்வளோ பெரிய மிஷினை ஒரு சின்னோண்டு பெட்டி மாதிரி வச்சு கொண்டு போகிறானே, எனக்கு அதான் புரியலை. இல்லை புரியலைங்க, எனக்கு நிஜமே புரியலை. கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அப்புறம் முக்கியமானது மறந்துடக்கூடாதுங்க, போய் இந்த பி இது பிளாக் ஸ்பேரோட்ட போய் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, ஆனால் பிச்சைக்காரன் இப்போ உள்ளே தான் வரப்போகிறேன், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனைங்க. என்னடி இங்கெல்லாம் அறிவே இல்லையாடா, உங்களுக்கு காசு வேணாம்டா, எடுத்துக்கோங்கடா. சரி நானே எனக்கா ஒரு ரெண்டு நாள் தான் நல்லவனாக இருப்பேன், ஒரு நாள் நல்லவனாக இருப்பேன். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்கடா. அப்புறம் காசு கொடுக்கலன்னா நான் வந்து அடிப்பேன், நீங்கள் அன்ஃபேர் அட்டாக்னு நீங்கள் ஃபைனை போடுவாங்க. உங்க அது மட்டும் இல்லைங்க, பில்லு பே பண்ணுன்னா இது வேறு ஃபைன் வேறு போடுறானுங்க, அதுக்கு சார்ஜ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் தான். ஐயோ அந்த பிச்சைக்காரன் வேறு இருக்கானே. இப்போ நான் அவனை அடிக்கிறேன்னா பிச்சைக்காரன் வந்து அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அடிச்சேன்னா அவன் காற்று வாங்க தான் வந்தான், இவர் தான் அடிச்சிட்டாருன்பாங்க. ஓ கோக்கு வேணுமா? இரு இரு இரு, கோக்கு தானே, அட தள்ளுறா. ம் தள்ளுங்க சார். ஐயோ சாரி சார். ஐயோ டே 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 டக்குன்னு கூடுறா டே, அவன் போயிட போறாடுறா. ஐயோ டே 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 அவன் போடா கோக்குடா, can I have a Coke? Okay okay வேணாம். Desk is zero. அட எங்கடா எப்படி நான் வாங்குறது? கிச்சனா ஆர்டர் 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 ஹேம்பர்க் அதை கிளிக் பண்ணுறா. அட ஐயோ போயிட போகிறான்டா.
ஆ ஆர்டர் பண்ணிட்டேன் ஆர்டர் பண்ணிட்டேன். அது பண்ணலன்னு நினச்சேன். நான் எதுக்குங்கிட்ட வந்து எனக்கு தெரியல. சும்மா வந்து பா போயிட்டான். நான் நல்லாவே இருக்க மாட்டான். ஏன் பாருங்க, நான் தான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணுங்கடா. என்ன வேணால் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ தான் இன்றைக்கி ஃபுல்லாக, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. நாளைக்கு நியூஸில் போடுவாங்க, கிங் கேமிங் பிஎஸ்சி சென்டரில் கிறிஸ்மஸை முன்னிட்டு இரண்டு நாட்களுக்கு இலவசமாக, இல்லை அனைவருக்கும் இலவசமாக விளையாட்டு. சரி என்ன எனக்கு சொல்கிறது தெரிலங்க. போங்கக்கிட்ட எப்படா நியூஸ் வாசிக்கிறாங்க. ஓ எனக்கு சொல்ல எதுவும் தெரில. அதாவது ரெண்டு நாளைக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரீங்க பிசி. அப்புறம் வந்து இது நம்ம என்ன சாப்பிட்றீங்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. என் சொந்த செலவில் நான் பார்த்துக்கிறேன். பாருங்கள் கைஸ், உங்களுக்காண்டி தான். ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி, சப்ஸ்கிரைபருக்கு ஓ சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காண்டி அதுக்காண்டி தான் நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். ஒன்று சொல்லுங்க, நான் ஏதோ ஒன்று கிட்ட வேறு போன மாதிரி இருந்துச்சு. இல்லை இல்லை உங்ககிட்ட வச்சுக்குவோம். ஏன்னா எவனை திருடிட்டு போகும் போல் பார்த்துட்டு நான் கூட அடிச்சிருவேன். ஏய் அப்புறம் முக்கியமான விஷயம், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் கேட்க மாட்டேன். ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு போங்க. லைக் ஷேர்லாம் வேணாங்க. லைக்கும் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணி விட்ருங்க. நான் எதுக்கு வேணான்னு சொன்னேன்னு எனக்கு தெரில, தெரியாமல் சொல்லிட்டேங்க கைஸ். மன்னிச்சு விட்ருங்க ப்ளீஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ம் சரி, ஐயோ நான் எப்படி தெரியாமல் சொல்லிட்டேங்க. நான் அது சொல்லலை. உங்களுக்கு மனசாட்சி இரு இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பண்ணலைன்னா ப்ளீஸுங்க பண்ணி விட்ருங்க. என்னால் கெஞ்ச முடியல, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஏன்னா பதினாறு நிமிஷம் வீடியோங்க, பதினாறு நிமிஷமும் பதினஞ்சு நிமிஷமுங்க. எனக்கு கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கேங்க. அதுவும் வாய்ஸ் அப்போயே ரெக்கார்ட் பண்ண முடியும், வாய்ஸ் கொடுத்து எப்போவுமே அது போயிடுதுங்க. அதனால திருப்பி ரெண்டாவது தடவை வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்போவுமே. ஒரு சில டைமு ஒரு சில டைம் வந்து ஒரு லக்கு, அது வந்து எனக்கு நான் ஒரு வீடியோக்குள்ளே ஆனால் எனக்கு லக்கு வந்தது. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்னு. இருந்தாலும் நான் ரெக்கார்ட் பண்ண முடியும், பேசிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எப்படியாவது ஏதாவது ஒரு நல்ல இது நடந்து ஒரு அதிசயம் நடந்து வீடியோ இதுவாயிரும்ட்டு. பட் ஆனால் அது ஒரு தடவை கூட நடக்கலைங்க. பாருங்க பாருங்க கைஸ், உங்களுக்காண்டி எவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, எல்லாம் உங்களுக்காண்டி தாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஆ வாங்க சார், வாங்க சார், எல்லோரும் வாங்க. ஓகே, ஐயோ குட் டைமு. நம்ம கடை நல்லா ரன் ஆகுது. ஏய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நினச்சிட்டாலும் பரவாயில்ல. ம் அதாவது எப்படி சொல்கிறது, நினச்சி விட்டுருங்க. ம் மறந்துடாங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப். இதுக்கப்புறம் நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா நானே ஒரு நாலஞ்சு வீடியோ கேட்கல, நாலஞ்சு வீடியோ இல்லை, பல வீடியோ கேட்காம விட்டுட்டேன். எனக்கே நான் கேட்கணும்னு எனக்கு தோணலை. நான் வீடியோ பேசிட்டு அப்படியே வீடியோ முடிச்சுட்டு போயிடுறேன். இப்போ தான் எனக்கு தோணுது.
இந்த இடத்துல இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை வேணாம், ஒரு ஒரு நிமிஷம் போகட்டும். திருப்பி இதை கொடுத்துட்டு ஓகே, ஃபோக்கஸ்லாம் வேணாம். யாருக்கா ஏதாவது வேணுமா கேளுங்களா, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன்டா. ஓகே, நான் என்ன பண்ணுறேன், சார்ஜ் போட்டுட்டு தான் விளாட்றேன். ஏன்னா சார்ஜ் சருன்னு போயிடும். ஆனால் அது ஃப்ளாஷ் சார்ஜ் மாதிரி சருன்னு போகும், ஆனால் ஏறாது. சார்ஜ் ஏறது ரொம்ப ஒரு டூ ஹவர்ஸ், டூ ஹவர்ஸில் என்ன ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். ஆனால் சார்ஜ் போகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி தேர்ட்டி மினிட்ஸ்லேயே போயிடுது. என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ இங்கே எண்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ மறந்துடாமல் போய் பிளாக் ஸ்பேரட்டை ஏன் why you are illegally entered in King Gaming P C center அதை மட்டும் கேட்டுருங்க. Okay guys, thanks for வாட்சிங். Bye guys.